எங்கள் பாப்பாவுக்கு 6 வருஷம் ஆச்சு. எங்கள் பையனுக்கு கல்யாணம் ஆகி 6 வருஷமாக குழந்தைங்க இல்லை. நாங்கள் இந்த Samayapuram Mariamma தேடி வந்தோம். யூடியூப்பில் பார்த்து வந்தோம். எங்களுக்கு பாப்பா தங்கி இருக்குது. 7 மாதம் எங்கள் பாப்பாவுக்கு இப்போது. நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறோம்.
அதுவும் இரண்டாவது மாதமே கும்பப்படையல் சாப்பிட்டு இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க.
ஆ ஆ 2 மாதம்.
யூடியூப்பை பார்த்துட்டு தான் அம்மாவை தேடி நம்பிக்கையோடு வந்திருக்காங்க.
ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்து போனோம். அப்புறமா தான் எங்கள் பாப்பா கூப்பிட்டு வந்தோம்.
இதே போல் அம்மாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது சாமி. நம்பிக்கை இருக்க வச்சு தான் நாங்கள் ஓடி வந்தோம்.
உங்கள் நம்பிக்கை வீணடைக்காமல் அம்மா உடனே கொடுத்தாங்களே, ரெண்டாவது மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்களே, உயிருள்ள வரைக்கும் நீங்கள் அம்மாவை மறக்காமல் இருந்தால் அதுவே போதும்.
ஆ, கொடுத்தாங்க. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக
அதே மாதிரி இன்னும் இருக்கிற 2 பிள்ளைகளும் நல்லா கொடுக்கணும்.
அதே மாதிரி குறுக்குல யாரும் போகாதீங்க.
கண்டிப்பாக
நாங்கள் வந்து லைனில் வந்து அப்பப்போ சென்டரில் வந்து லைனில் பண்ணி எல்லாம் கும்பல் கும்பலாக உக்காருறீங்க. வந்தவங்க ரெண்டு ரெண்டு பேராக உக்காருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக உக்காந்திங்கன்னா லைனில் கரெக்டாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். இல்லைன்னா உங்களுக்கு பிரசாதமும் கிடைக்காது. அந்த குறுக்கில் வந்து போகிறதுனால உங்களுக்கு அந்த பலனே இல்லை. நான் 3 அமாவாசைக்கு வந்தேன்.
கண்டிப்பாக நாங்களும் வந்து மைக்கிலையும் சொல்லிட்டு தான் இருக்கோம், பக்தர்கள் யாரும் குறுக்கில் போதாதீங்க போதாதீங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கோம்.
3 அமாவாசைக்கு வந்தேன். எல்லா இடத்துலையும் சண்டை தான். நான் வந்து இல்லை, அங்கே நின்று பசங்க எல்லோரும் வந்து இங்கே எல்லோரும் ஜனம் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவ்வளோ பேர் பசங்க வந்து வேலை செய்கிறாங்க. அவங்கள புரிஞ்சிக்கின்னு அவங்க கூட சண்டை போடாதீங்க. வந்து நாங்கள் வந்து சென்டரில் கொஞ்சம் அப்பப்போ லைனில் சரி பண்ணிட்டு போனோம். ரெண்டு ரெண்டு பேர், ரெண்டு ரெண்டு பேராக நில்லுங்க.
பக்தர்களுக்கு அவர் கோரிக்கையாக வைக்கிறாரு, யாரும் தயவு செய்து, ஏன்னா தம்பதிகள் இருவரும் கீழ கால் கடக்க 5 மணி நேரம் 8 மணி நேரம் கீழ நின்றுட்டு இருக்காங்க.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நில்லுங்க.
புதுசாக வரவங்க போய் அவங்களுக்கு முன்னாடியோ பின்னாடியோ குறுக்கில் பூந்துட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. இது ஒவ்வொரு மாதமும் நடக்குது. பக்தர்களாகி நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். 5 மணி நேரம் 8 மணி நேரம் அவங்க நின்றுட்டு இருக்காங்க, நாம் போய் குறுக்கில் பூதுறமே அப்படின்னு நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதை தான் அவர் சொல்கிறாரு. அதே போல் எத்தனை மணி நேரம் நின்னீங்க நீங்கள்?
நாங்கள் ஒரு 8 மணி நேரம் நின்னோம் ஃபஸ்ட்டு வாட்டி வந்தபோது. ரெண்டாவது வாட்டி வந்தபோது ஒரு 5 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ளேயே முடிஞ்சிச்சு எங்களுக்கு.
சந்தோஷமா 8 மணி நேரம் கால் கடக்க நின்று இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வழி தெரியுது. நம்ம 8 மணி நேரம் வெயிலில் நின்றுட்டு இருக்கோம், புதுசாக வரவங்க எல்லாம் குறுக்கில் பூந்துக்கிறாங்க, கேட்டால் சண்டைக்கு வர்றாங்க அப்படிங்கிற மன வருத்தத்தை இதே போல் ஒவ்வொருத்தருடைய தம்பதிகளோட மன வருத்தமும் அதுவாக தான் இருக்குது. நாங்களும் ஆள்களை வச்சு வரிசை க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்பயும் ஒரு பக்தர்கள் என்னதான் அந்த பசங்க சொன்னாலும் காதில் வாங்கிக்காமல் நாங்கள் அப்படி தான் நிற்போம்னு சொல்லிட்டு நிற்கிறீங்க. அது ஒருபோதும் உங்களுக்கு பலன் அடிக்காது. குறுக்கில் பூந்து நிற்கிறவங்க 5 மணி நேரம் 8 மணி நேரம் நிற்கிறவங்களோட மனசை காயப்படுத்தி நம்ம அப்படி முன்னாடி வாங்கி சாப்பிட்டா அது பலன் அடிக்காது. இவங்க வந்து 8 மணி நேரம் கால் கடக்க வெயிலில் காத்திருந்து வந்து இரண்டாவது மாதத்திலே அம்மா உங்களுக்கு வரத்தை கொடுத்துருக்காங்க. இதே போல பொறுமை காத்து கால் கடக்க 10 மணி நேரம் 15 மணி நேரம் கால் கடக்க நின்று வந்து அம்மாவை நம்ம கையேந்தி மடியேந்தி அம்மாவை மடி சுமந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்ட ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. உங்களுக்கும் நம்பிக்கையோடு வந்த பக்த கோடி பெருமக்கள் அனைவருக்குமே குழந்தை வரம் கொடுக்கணும்னு தான் எங்களோட வேண்டுதல். எல்லோருக்கும் குழந்தை வரம் கிடைக்கும். ஓம் சக்தி.